Social Democratic Party of இந்தியாவுடைய மாநில செயலாளர் பி எம் அபுதாஹிர் இன்றைய தினம் மதுவுக்கு எதிராக Social Democratic Party of India தமிழகம் தழுவிய மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தி வருகிறது. இன்றைக்கு தமிழக மக்கள் மிகப்பெரிய சீர்கேட்டிலே, பெண்கள் கூட இன்றைக்கு மதுவிலே அடிமைப்படக்கூடிய விஷயத்திலே மிகவும் மோசமான ஒரு நிலையிலே இன்றைக்கு தமிழகம் இருக்கிறது. ஏழு கோடி மக்களில் ஒரு கோடி மக்கள் இன்றைக்கு மதுவுக்கு அடிமையாகி இருக்கிறார்கள். பத்து வயது சிறுவன் முதல் மாணவர் வரை இன்றைக்கு மது அருந்தி, இன்றைக்கு ஒரு மது பாட்டிலை வாங்கி சென்ற ஒரு சிறுவன், பத்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன் சைக்கிளிலிருந்து தவறு விழுந்து அந்த மது பாட்டில் கீறி உடல் சரிந்த இறந்த சம்பவங்கள் இந்த தமிழகத்திலே அரங்கேறி இருக்கிறது. பள்ளி மாணவர்கள் தங்களது இருக்கைகளை உடைத்து அதை கடைகளில் விற்று அதை வாங்கி மது குடிக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு கலாச்சார சீர்கேடு இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே உடனடியாக அரசாங்கம் மது விலக்கை அமல்படுத்த வேண்டும், டாஸ்மாக்கை இழுத்து மூட வேண்டும். மூடும் வரை எங்களது போராட்டம் தொடரும், தொடரும், தொடரும்.